பிரதமர் நரேந்திர மோடி மகாராஷ்டிராவின் நாக்பூரில் இருக்கும் RSS தலைமை அலுவலகத்திற்கு செல்ல இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. RSS அமைப்பானது நாக்பூரில் மாதவ் நேத்ராலயா என்ற கண் மருத்துவமனையை அமைக்க உள்ளது. இதற்கு பிரதமர் மோடி ஹிந்து நாட்காட்டியின் முதல் நாளான மார்ச் 30ஆம் தேதி அடிக்கல் நாட்டுகிறார். இந்த விழாவில் பிரதமர் நரேந்திர மோடி, RSS தலைவர் மோகன் பகவத், மகாராஷ்டிரா முதல்வர் தேவேந்திர பட்னாவிஸ் ஆகியோர் பங்கேற்கின்றனர். அதன்படி 2014ஆம் ஆண்டுக்கு பிறகு பிரதமர் மோடி மோகன் பகவத் சந்திப்பு மூன்றாவது முறையாக நடக்கிறது. 2024 மக்களவைத் தேர்தலில் வெற்றி பெற்ற பிறகு மோகன் பகவத்தை பிரதமர் மோடி சந்திப்பது இதுவே முதல் முறையாகும். மேலும் RSS தலைவர் மோகன் பகவத்துடன் பிரதமர் நரேந்திர மோடி பேச்சுவார்த்தை நடத்துவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பாஜகவின் புதிய தேசிய தலைவர் இன்னும் தேர்ந்தெடுக்கப்படாத நிலையில் இந்த சந்திப்பு கவனம் பெற்றுள்ளது. சமீபத்தில் அமெரிக்க நெறியாளர் லெக்ஸ் ஃப்ரைட்மேனுடன் நடந்த உரையாடலில் தனது வாழ்வில் RSS அமைப்பு ஏற்படுத்திய தாக்கம் குறித்து பிரதமர் நரேந்திர மோடி நெகிழ்ச்சியுடன் பகிர்ந்திருந்தார். இந்நிலையில் RSS தலைமை அலுவலகத்திற்கு பிரதமர் மோடி செல்ல இருப்பது பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது.